வணக்கம் அனைவருக்கும். ராதே கிருஷ்ணா. ஸ்ரீ கிருஷ்ணமாயா ஜோதிடத்தில் பாலபாடம் வரிசையில் இன்றைக்கு நாம் காணவிருப்பது கிரகங்களுக்கான ஆதிபத்தியம் மற்றும் காரகத்துவம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதான். ஜாதகம் நீங்க ஒரு ஜாதகம் எடுத்து படிக்க ஆரம்பிக்கும் பொழுது அந்தந்த கிரகத்திற்கான ஆதிபத்தியம் மற்றும் காரகத்துவம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் நீங்க அந்த ஜாதகத்திற்கு பலன் சொல்வதற்கு கால்குலேஷனே உங்களால போட முடியும். சரி, இந்த முதல்ல காரகத்துவம்னா என்ன, ஆதிபத்தியம்னா என்ன, புதுசா இருக்கு இல்லையா இந்த வார்த்தைகளே. சரி, அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு சிம்பிளா புரியுற மாதிரி சொல்றேன். Role of an planet is equal to ஆதிபத்தியம். Role of an planet is equal to ஆதிபத்தியம். Characteristics of an planet is equal to காரகத்துவம். இப்ப திருப்பி சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. கேரக்டரிஸ்டிக்ஸ்னா என்ன? அதனுடைய குணம் அப்படி எடுத்துக்கலாமா? அது காரகத்துவமாக சொல்லப்படுகிறது. ஆதிபத்தியம் அப்படின்னா என்னன்னா ரோல். இன்னும் சிம்பிளா சொல்றேனே உங்களுக்கு. ஒரு பெண் இருக்கா, நான் இருக்கேன். இப்ப எனக்கு தந்தையினுடைய வீட்டுல ரோல் என்ன? நான் மகள். திருமணமான பிறகு என்னுடைய ரோல் என்ன? நான் ஒரு மருமகள், நான் ஒரு மனைவி. நான் தாயாரான பிறகு என்னுடைய ரோல் என்ன? எனக்கு குழந்தை பிறந்த உடனே நான் என்னவாகிறேன்? நான் ஒரு தாயாகிறேன். நான் ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போறேன், ஸ்கூலுக்கு வேலை போறேன், ஏதோ ஒன்று பண்றேன். அப்ப அந்த ஸ்கூல்ல போன பிறகு எனக்கு ரோல் என்ன? நான் ஒரு டீச்சர். நான் ஸ்கூல்ல படிக்கும் போது என்னோட ரோல் என்ன? அங்க நான் ஒரு ஸ்டூடெண்ட். அதனால நான் வேற வேற ஆள்னு அர்த்தமா கிடையாது. அதே ஆள் தான், அதே ராஜலட்சுமி தான். Rajalakshmi takes different role according to அவளோட லைஃப்னுடைய பார்ட்ஸ். இதுதான் ஒரு கிரகத்தினுடைய ஆதிபத்தியமாக சொல்லப்படுகிறது. Role of an planet. இது வந்து லக்னத்தை பொறுத்து தான் நம்ம டிசைட் பண்றோம். ஃபார் அன் எக்ஸாம்பிள், இப்ப செவ்வாய் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மேஷத்திற்கும் விருச்சகத்துக்கும் உரியவர் செவ்வாயா? அப்ப மேஷ லக்னத்திற்கு அவருக்கான ஆதிபத்தியம் என்ன? That is role of செவ்வாய் ஃபார் மேஷ லக்னம் is first house and eighth house. லக்னாதிபதி, லக்னத்திற்கு அதிபதி லக்னாதிபதி, எய்த் ஹவுஸ் அட்டமாதிபதி, அட்டமஸ்தானத்திற்கும் லக்னத்திற்கும் ஆதிபத்தியம் கொண்டவர் செவ்வாய். இதுவே சுக்கிரன் அந்த வீட்டுக்கு என்னவா வராரு திருப்பி பார்க்கலாம். சுக்கிரன் இரண்டாவது வீடு செகண்ட் ஹவுஸ் மற்றும் ஏழாவது வீட்டிற்கு ஆதிபத்தியத்தை உடையவர் மேஷ லக்னத்திற்கு. அப்ப இவர் குடும்பாதிபதி மற்றும் களத்திரஸ்தானாதிபதி. சோ இதுதான் ரோல் ஆஃப் அன் பிளானட். புரியுதுங்களா? இந்த வீட்டுக்கு எதை கொடுக்க போகிறார், என்ன வேலையை நீ செய்ய போற, அதுவே ஆதிபத்தியம்.
இது வந்து ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லியிருக்கேன். இப்ப இதுவே கேரக்டரிஸ்டிக்ஸ்னா என்னன்னு பார்ப்போம். இதே செவ்வாயும் சுக்கிரனுக்கும் நான் இப்ப எக்ஸாம்பிள் சொல்றேன். இது மாதிரி எல்லா பிளானட்ஸ்க்கும் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க ஜாதகத்துக்கு பலன் சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ செவ்வாய் என்பவர் ஒரு சோல்ஜர். அவருக்கு போராட்டம் என்பது மிக பிடிக்கும். லீடர்ஷிப் குவாலிட்டி, பாசிங் அரவுண்ட் ரொம்ப பிடிக்கும். யுத்த கிரகம், அவருக்கு கோபம் அதிகமாக வரும். ஸோ இது எல்லாமே இவரோட கேரக்டர். ஒரு பெண்ணுக்கு ஆணை, அதாவது கணவரை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய், சகோதரக்காரகன் செவ்வாய். இப்ப இது எல்லாமே நீங்க மேஷ லக்னத்துக்கு 1க்கும் 8க்கும் உரிய வேலையை செவ்வாய் செய்ய போறாரு. இந்த கேரக்டரிஸ்டிக்ஸை வச்சுட்டு அவர் அந்த ரோலை செய்வாரு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்க போறீங்க. சரிங்களா? இந்த காரகத்துவத்தை வைத்துக் கொள்வார், அவருடைய ரோல் என்னவோ அதை செய்வார். இப்ப நான் வந்து சௌமியாவே தான் பொண்ணா இருந்திருக்கேன். கல்யாணம் ஆனோடனே நான் ஃபுல்லா மாறிட்டேன்னா இல்ல, அதே சௌமி தான், என்னுடைய குணங்கள் மாறவில்லை, ஆனால் நான் மனைவி ஆகிவிட்டேன். நான் அடுத்து அம்மாவா ஆகிட்டேன். அப்ப நான் அதே ராஜலட்சுமி தான், ஆனால் என்னுடைய குணங்கள் மாறவில்லை, நான் தாயாகிவிட்டேன். இப்ப எனக்கு ரோல் மட்டும்தான் மாறுது, என்னோட கேரக்டர் மாறவே இல்லை. சோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம்னு ஒண்ணு இருக்கும். இந்த காரகத்துவத்தையும் ஆதிபத்தியத்தையும் மிக்ஸ் பண்ணி பலன் சொல்லுவதுதான் ஜோதிடத்தினுடைய சூக்ஷ்மமே. சோ காரகத்துவம்னா என்ன, ஆதிபத்தியம்னா என்ன அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப சுக்கிரனுக்கு பார்க்கலாம். சுக்கிரனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அவர் வந்து இல்வாழ்க்கையை குறிக்கக்கூடியவர், களத்திரக்காரகன். பொதுவாகவே அவர் களத்திரக்காரகன் தான். தாம்பத்தியத்தை குறிக்கக்கூடியவர், லக்ஸரி வாழ்க்கையை குறிக்கக்கூடியவர், லக்ஸரி கூட்ஸ் உங்களுடைய காரு, வீடு, இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன் தான். மனைவியை குறிக்கக்கூடியவர், லக்ஸரியா நீங்க வாங்கக்கூடிய கார்ல இருந்து, போன்ல இருந்து, உங்களுடைய வாழ்க்கையில இருந்து, இது எல்லாமே வந்து சுக்கிரன் கொடுக்கக்கூடிய காரகத்துவங்கள் தான். சரிங்களா? இப்ப இந்த சுக்கிரன் 2க்கும் 7க்கும் உரியவர். அப்ப மேஷ லக்னக்காரங்க திருமணமான பிறகு சுக்கிரதசை நடப்புல வந்தா நிறைய சம்பாதிப்பாங்க, மனைவியால் நிறைய லாபம் வரும், குடும்பத்தின் ஒத்துழைப்பு கிடைக்கும், அழகிய மனைவி கிட்டும். இது எல்லாமே அவர் அந்த ஆதிபத்தியத்தின் மூலமாக தன்னுடைய வேலையை செய்ய போகிறார். நான் என்னுடைய குணத்தை மாத்தாம நான் என்ன ரோலோ அதை செய்வேன். நான் ஸ்கூலுக்கு போறேன்னா நான் டீச்சரா வேலை செய்வேன், பட் என்னுடைய பேசிக்லாம் மாறவே மாறாது, என்னுடைய குணங்கள் எதுவுமே மாறவே மாறாது. அதுதான் ஒரு கிரகத்தினுடைய ஆதிபத்தியம்னா என்ன, காரகத்துவம்னா என்ன அப்படிங்கிற ஒரு காம்பினேஷனை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த காம்பினேஷன் புரியாம நீங்க எந்த ஜாதகத்திற்கும் பலன் எடுத்து சொல்லுவதற்கு பிராக்டிஸ் பண்ணும்போது தடுமாறுவீங்க. இப்ப 4க்குரியவர் அப்படின்னா பொதுவாகவே இந்த காலபுருஷ தத்துவத்துக்கு 4ஆம் இடம் கடக வீடா வருதா? அப்ப சந்திரன் வராரா? சந்திரனுக்கு பொதுவாகவே தாயாருடைய குணம் உண்டு, பொதுவாகவே சந்திரனுக்கு வந்து தாய்மை உள்ளம் உண்டு, அழகுணர்ச்சி உண்டு. லிக்விட் கேஷ் சந்திரன் தான் குறிப்பாரு, உங்களுடைய சாப்பாடு சந்திரன் தான் குறிப்பாரு, தாயோடு இருக்கக்கூடிய உறவு சந்திரன் தான் குறிப்பாரு, உங்களுடைய உடல் நலம், ஏன்னா 4ஆம் இடம்ங்கிறது தன் சுகம் இல்லையா, அதையும் அவர் தான் குறிப்பாரு. வீடு கட்டக்கூடிய யோகம், நிலம் வாங்கக்கூடிய யோகத்துக்கும் சந்திரனுக்கு பாட்டு உண்டு. நீங்க என்ன அளவுக்கு பினான்ஸ் சம்பாதிக்க போறீங்க, அதாவது தனம் என்பது சேர்த்து வைக்கக்கூடியது. டெய்லி பினான்ஸ் உங்க கையில என்னவா இருக்குங்கிறதையும் சந்திரன் கொடுப்பாரு. இது எல்லாமே இவருடைய காரகத்துவம், கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் சந்திரன். இப்போ மேஷத்துக்கு அவருக்கு 4வது வீடா வந்தாலும், இதுவே நீங்க வந்து விருச்சிகத்துக்கு போனீங்க அப்படின்னா அவர் 9வது வீடா வருவார். அப்ப அவர் அந்த 9ஆம் வீடுங்கிற தந்தையினுடைய வேலை, பாக்கியத்தினுடைய வேலை, அவருக்கு அங்க கொடுக்க வேண்டிய பாதகாதிபதியினுடைய வேலை, பாக்கியம் என்ன, நீங்க வந்து என்ன புண்ணியம் பண்ணி பிறந்திருக்கீங்க அல்லது என்ன பாவம் பண்ணி பிறந்திருக்கீங்க, இதெல்லாம் சந்திரனை வைத்து நீங்கள் கணிக்க வேண்டும் விருச்சிக லக்னத்துக்கு. அங்க போய் அங்க வந்து சந்திரனை வச்சு நம்ம வந்து அம்மாவை சொல்ல முடியாது, அங்க வந்து நம்ம சந்திரனை வச்சுட்டு இது சொல்ல முடியாது. இதுதான் வந்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய காரகத்துவம் மற்றும் ஆதிபத்தியம். இது நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஜாதகம் படிப்பதற்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ஆயிடும். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப சிம்மம் வீடு இருக்கு. இப்ப சிம்ம வீட்டுக்கு பொதுவாகவே சிம்ம லக்னக்காரங்க அல்லது சிம்ம ராசிக்காரங்க அம்மா மேல கொஞ்சம் பாசமா தான் இருப்பாங்க. ஏன்னா சந்திரனும் சூரியனும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனாலும் அவங்களுக்கு தாய் வீட்டாரின் மீது ஏதாவது ஒரு தவிர்க்க முடியாத சங்கடமும் கோபமும் வருத்தமும் இருந்தே தீரும். ஏன்னா அந்த 4வது வீட்டுக்குரிய செவ்வாய் வந்து ஒரு பாவகிரகம். அந்த வீடு வந்து விருச்சிகம் வந்து ஒரு பாவ வீடு. அதனால என்னதான் செவ்வாய் இங்க நல்லது பண்ணாலுமே இந்த மாதிரி சில குறைகளையும் கொடுத்து செவ்வாய். செவ்வாய் யுத்த கிரகம் இல்லையா? அந்த யுத்த கிரகம் 4ஆம் இடத்துல ஆட்சி ஆயிடுச்சுன்னா அம்மாவுக்கும் இந்த குழந்தைக்கும் ஆகவே ஆகாது. அல்லது அம்மாவையும் குழந்தையும் பிரிச்சு வச்சிரும். இல்ல அம்மாவையும் குழந்தையும் தாய்நாட்டுல தாய் வீட்டுல இருக்க முடியாம நாடு கடத்திரும். இப்ப நம்ம எல்லாருக்குமே வந்து 4வது வீடு வந்து தாய்நாட்டை குறிக்கும் அப்படிங்கிறதுமே தெரியும். சோ ஒரு சிம்ம லக்னத்துல பிறந்த குழந்தைக்கு 4ல செவ்வாய் ஆட்சியாகவோ அல்லது சனியோட சேர்ந்து கெட்டுலாம் போயிருந்ததுன்னா ரெண்டு பேரையுமே அவங்க அவங்க பிறந்த தாய்நாட்டுல இருக்க விடாம புதிய ஒரு நாட்டுக்கு நாடு கடத்தி விடும். இத அவர் அந்த செவ்வாய் 4ஆம் இடத்து வேலையை செவ்வாய் செஞ்சாகணும். அப்ப அம்மாவுக்கு கொஞ்சம் கோபம் மிகுந்தவங்களா இருப்பாங்க, சீற்றம் மிகுந்தவங்களா இருப்பாங்க. அது அந்த பாவ வீடா வர்றதுனால உடல் நலத்துல சில சிக்கல்கள் வரும். பொதுவாகவே சிம்ம லக்னக்காரங்க வீடு வாங்கினாங்கன்னா அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போகும். ஏன் போகும்னா அந்த 4ஆம் இடம் ஆக்டிவேட் ஆகும். நீங்க அங்க ஒரு நல்லது பண்றீங்க, ஈக்குவலி ரியாக்ஷனா ஒரு கெட்டதும் நடக்கும். சோ இதை நீங்க புரிந்து கொள்ளாமல் ஈஸியா ஜாதகம் பார்க்க கத்துக்க முடியாது. இதுதான் காரகத்துவம் மற்றும் ஆதிபத்தியம். திரும்பி இன்னொரு முறை சொல்றேன், காரகத்துவம் என்பது கேரக்டரிஸ்டிக் ஆஃப் அ பிளானட். இப்போ ஒரு மனிதர் இருக்கார் அப்படின்னா, இப்ப நம்ம ரஜினிகாந்த் இருக்கார் அப்படின்னா ஸ்டைலா இருப்பார், வேகமா நடப்பார், அவருக்கு வந்து வேகம் அதிகமாக இருக்கும், புதுமையாக பேசுவார், வசீகரிக்கும் உடைய தன்மையோடு இருப்பார். இது வந்து ரஜினி சூப்பர் ஸ்டார். இவர் இதே மாதிரிதான் வீட்லயே இருப்பார். ஆனா வீட்டுல அவருக்கு கணவர், தகப்பன் அப்படிங்கிற ரோல், இப்ப தாத்தா, இந்த ரோல் எல்லாம் வந்துரும். ரஜினிகாந்த் அதே ரஜினிகாந்த் தான். ஆனா அவர் இங்க நமக்கு சூப்பர் ஸ்டாரா பிளே பண்றாரு. வீட்டுக்கு போனா அவர் கணவர் ஆயிடுறாரு, அப்பாவாயிடுறாரு, தாத்தாவாயிடுறாரு. அதனால ரஜினிகாந்த் வந்து வீட்டுல வந்து வேகமா இருக்க மாட்டாரா? ரஜினிகாந்த் வந்து வீட்டுல போனா வந்து வசீகரிக்கிற தன்மையே அவருக்கு இல்லாம போயிடுமானா அதெல்லாம் எதுவுமே மாற போறது இல்லை. இதை வச்சுட்டு அவர் இங்க இந்த ரோல வேலை பார்க்கறாரு, அதை அந்த ரோல வேலை பார்க்கறாரு. இது வந்து தொழில், அது வந்து வீடு, அவ்வளவுதானே ஒழிஞ்சு இந்த ரஜினிகாந்த் அப்படிங்கிறக்கூடிய மனிதர் அப்படியே தான் இருக்க போகிறார். சோ இதுதான் கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் அ பிளானட். ஆதிபத்தியம் என்கிறது தான் நான் சொன்ன ரோல். இங்கே அவர் ஹீரோ அப்படிங்கிற ரோலை பிளே பண்றார். வீட்டுக்கு போனா அவர் வந்து கணவர் அப்படிங்கிற ரோல் பிளே பண்றார். பிள்ளைகளிடம் தந்தை அப்படிங்கிற ரோலை பிளே பண்றார். பேரன் பேத்தியிடம் தாத்தா அப்படிங்கிற ரோலை பிளே பண்றார். எல்லா இடத்துலயும் அதே ரஜினிகாந்த் தான் பிளே பண்ண போறார். இதுதான் வந்து ஆதிபத்தியம், role of an planet. Characteristics மாற போறது கிடையாது, ஆனால் அவர் அந்த வேலையை எடுத்து செய்ய போறார். சோ இப்போ வந்து சாஃப்டா இருக்கக்கூடிய ஒரு மனிதர் ஒரு வேலையை எடுத்து செய்யும் பொழுது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கும், ரொம்ப ஒரு கோபமான மனிதர் ஒரு வேலையை எடுத்து எப்படி செய்ய போறார் அப்படிங்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். சோ சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதி. இப்ப மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவருக்கும் வந்து 4ஆம் இடம் செவ்வாய் தான் வரும். நிறைய மகர லக்னம் மகர ராசிக்காரங்க, அதுவும் ஆண்களாக இருந்தாங்கன்னா பிறந்த வீட்டாலேயே கெட்டு போவாங்க. அம்மா அப்பாக்காகவே நிறைய செய்வாங்க. 4ஆம் இடம் செவ்வாய் இல்லையா, ஆனா அவங்க எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு பிள்ளையை கொஞ்சம் ஏமாத்ததான் செய்வாங்க. அவங்க கூட பிறந்தவங்களுக்கு நிறைய செய்வாங்க. ஏன்னா செவ்வாய் வந்து சகோதரக்காரகன், இவர் அவருக்கு பாதகாதிபதி, 4ஆம் வீட்டுக்கு ஆதிபத்தியம் உடையவர். இவங்க அவங்களுக்கு நல்லது செய்வாங்க. அம்மா கூட பிறந்தவங்க எல்லாரும் ஏமாத்துவாங்க. சகோதரத்துவத்தாலும் தாயாராலும் அது சேர்ந்து நடக்கும். உங்களுக்கு வந்துருச்சா அது எப்படின்னு? ஆனா இதே மகர ராசி மகர லக்னத்திற்காருக்கு தாயன்பு கொண்ட மனைவி கிடைக்கும். ஏன் சந்திரன் மாதிரி தாயன்பு கொண்ட மனைவி கிடைக்கும்னா 7ஆம் வீடு சந்திரனுக்குரிய கடக வீடு. சோ இந்த மகர லக்னக்காரருக்கு தாயிடம் கிடைக்காத பாசமும் தாயை விட அதிகமாக நேசிக்கக்கூடிய அல்லது தாய்க்கு நிகராக நேசிக்கக்கூடிய மனைவியும் 7ஆம் இடத்துக்கு சந்திரன் உரியவர் என்பதனால் அழகிய துணை, தாயை போல நேசிக்கக்கூடிய துணை. மகரத்துக்கு மற்ற எல்லாமே சிக்கலா தான் இருக்கும். பட் இது மட்டும் அமைஞ்சிரும் உங்களுக்கு. எப்படி அமைஞ்சிரும் அப்படின்னா Chandran is going to play the role of களத்திரக்கான. ஏன்னா சந்திரனுக்கு வந்து அப்படித்தான் இருக்க தெரியும். அங்கேயே அவர் வளர்பிறையில இருக்காரா, தேய்பிறையில இருக்காரா, சுபரா இருக்காரா, இதெல்லாம் மறுபடியும் நீங்க கணக்கு எடுக்கணும். But again Chandran is going to play the role of 7th house. இன்னொரு ஈஸியான ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், இதோட உங்களுக்கு ஃபுல்லாவே புரிஞ்சிடும். இப்ப கும்ப வீடு இருக்கு. கும்ப வீட்டுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு அல்லது கும்ப லக்னக்காரர்களுக்கு அடங்காத மனைவி தான் கிடைக்கும். ஏன்? இப்ப உங்களுக்கு ஆன்சர் புரிஞ்சிருக்கணும், திருப்பியும் சொல்றேன். அவருக்கு 7ஆம் வீடாக வருவது சிம்மம். சிம்மத்திற்குரிய நாயகன் என்பவர் சூரியன். சோ நீங்க ஆணாக இருந்தாலுமே உங்களுக்கு சற்றே ஆண்மைத்தன்மை மிக்க, சற்றே என்ன சொல்றது ஆளுமை மிக்க, சற்றே கோவப்படக்கூடிய, சற்றே அடக்கி ஆடக்கூடிய, டாமினேட் கேரக்டர் இருக்கக்கூடிய சூப்பர் கான்பிடென்டான ஒய்ஃப் தான் வரும்.
அல்லது கணவர் தான் வரும். அவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி ரொம்ப சாந்தமாகவே இருந்தாலும் இவங்களை கல்யாணம் பண்ணோடனே டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் எங்க பையன் இப்படி இல்லை, கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க பொண்ணு உங்களுக்கு இப்படி இல்லை, உங்க கூட சண்டை போட்டு போட்டு தான் இப்படி ஆயிட்டா, இப்படி எல்லாம் சொல்லுவதை கூட நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன் அப்படி நடக்கும்னா, மகரம் மத்த எல்லா இடத்துலயும் கஷ்டப்பட்டாலும் இங்க ஜெயிச்சிரும். கும்பம் மத்த எல்லா இடத்துலயும் வந்து சக்சஸ் பண்ணாலும் வீட்டுல வந்து முழுசுமா சக்சஸ் பண்ண முடியாது, அவங்கள ஜெயிக்க முடியாது. ஏன்னா இது சனி, அது சூரியன். சூரியனுக்கு ஏழாம் ஆதிபத்தியம் வருகிறது. சூரியன் is going to play role of மனைவி. இங்க கணவரா இருந்தா கூட ஓரளவுக்கு ஒத்து போயிரும். ஒரு சூரியனை கொண்டு வந்து நீங்க மனைவியா கட்டி போட்டு என் பேச்ச கேளுன்னு எப்படி சொல்ல முடியும்? என்னதான் அந்த பொண்ணுக்கு ஆசை இருந்தாலும் எங்கேயாவது முட்டிக்கதான் செய்யும். ஸோ இதுதான் இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். This is காரகத்துவம், this is ஆதிபத்தியம். இதை புரிந்து கொண்டவர்களுக்கு ஜோதிடம் கடினமே அல்ல என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ராஜலட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம். ராதே கிருஷ்ணா.